வடநாட்டு நாத சித்தர்களில் ஒருவரான சுந்தரநாதர் அகத்தியரை காண தென்னாடு நோக்கி வந்தார். அப்படி வரும் வழியில் சித்சக்தியின் உதவியுடன் ககன மார்க்கமாக பறந்து வந்திருக்கையில் அங்கு அவர் ஒரு அதிசய காட்சியை கண்டார். நிறைய பசுமாடுகள் அதன் தலைவன் மூலனை இழந்து அங்கே நின்று கதறிக்கொண்டிருந்தன. அதை பார்த்து மனம் பொறுக்க முடியாமல் சித்சக்தியின் உச்சத்தை அடைந்திருந்த அந்த நாதசித்தர் சுந்தரநாதர் கூடு விட்டு கூடு பாயலாம் என முடிவெடுத்தார். இவர்தான் தன் உடலை கூடு விட்டு கூடு பாய்ந்து அந்த இடையனின் உடலில் செலுத்தி திருமூலர் என்று பெயர் பெற்றார். இது பசுக்களாகிய உயிர்கள் மீது அவர் கொண்ட கருணையின் பொருட்டே ஆகும். அந்த பசுக்கள் தவிப்பதை அவர் கண்ணுற்று பரகாய பிரவேசம் என்ற தனது சித்தின் மூலம் இறந்து கிடந்த மூலனின் உடலில் தனது உயிரை பாய்ச்சினார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரது இன்னொரு உடல், அதாவது காயகல்பம் செய்யப்பட்ட உடலை பற்றி அறிந்து கொண்ட மூலனின் மனைவி மற்றும் உறவினர்கள் அந்த உடலை எரித்து விட்டார்கள். ஆதலால் சித்தர் திருமூலநாதர் மூலனின் உடலில்தான் தங்கியிருக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டது. ஆனால் அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை.
ஆ, இருபதாயிருக்கு.
சுமார் மூவாயிரம் வருடங்கள் அந்த உடலில் தங்கியிருந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் மூச்சை விட்டு ஒவ்வொரு முறை மூச்சை விடும்பொழுதும் ஒரு மந்திரமாக நமக்கு அளித்து மூவாயிரம் வருடங்கள் வாழ்ந்து மூவாயிரம் திருமந்திரங்களை நமக்கு உபதேசித்து அருளிருக்கிறார்.
மம்மி காட்டட்டுமா?
இருபத்தெட்டு சிவ ஆகமங்களையும் ஒருங்கே கொண்டதுதான் இந்த திருமந்திரம். இது ஒவ்வொரு தமிழனின் பூசை அறையிலும் இருக்க வேண்டிய உன்னதமான நூல்.